ஓம் நமச்சிவாய. ஏகதந்த கஜமுகா லோகபந்த நிஜகுணா நாகச்சந்த புஜபலா உமானந்த பாகிமா ஐந்து கரத்தனை யானை முகத்தனை இந்தின் இளம்பிறை போலும் ஜெயிற்றனை நந்தி மகந்தனை ஞானக் கொழுந்தினை புந்தியில் வைத்து அடிபோற்றுகின்றேனே. இன்றைய நாளுக்குரிய thirumanthiram அது ஐந்தாம் தந்திரத்தில் கிரியை எனும் தலைப்பில் முதலாவது பாடல். இந்த பாடலில் திருமூலர் எவர் ஒருவர் பரம்பொருளை மலர் கொண்டு சரணடைகிறார்களோ அவர்கள் நிச்சயம் பிறவித்துயரிலிருந்து விடுபடுவர் என்ற உறுதிபட கூறுகிறார் திருமூலர். இதோ அந்த பாடல். பத்து திசையும் பரம் ஒரு தெய்வம் உண்டு எத்திக்கிலாரிலை என்பதின் அமலர்க்கு ஒத்து திருவடி நீழல் சரணென தத்தும் வினைக்கடல் சாராது காணுமே. பத்து திசையும் பரம் ஒரு தெய்வம் உண்டு. பத்து திசை என்பது கிழக்கு மேற்கு, தெற்கு வடக்கு, தென்மேற்கு தென்கிழக்கு, வடமேற்கு வடகிழக்கு, மேல் கீழ் என பத்து திசையிலும் பரவி இருக்கிறார். யார்? நீக்கமர நிறைந்திருப்பது அந்த பரம்பொருளான சிவபெருமான். எத்திக்கிலாரிலை என்பதை எங்கே அவர் இல்லை, எல்லா இடங்களிலும் அவர் பரவி நிறைந்திருக்கிறார் என்பதை அறிந்து கொண்டு மலர் ஒத்து திருவடி நீழல் சரணென, எனவே பூங்கொத்துகளை கொண்டு அவர் திருவடிகளை சரணடைந்து விட்டால் தத்தும் வினை கடல் சாராது காணுமே. எவ்வாறு அலைகடலில் ஒன்றன் பின் ஒன்றாக அலைகள் தாவி வருவதைப் போல துன்ப வினையால் தொடரும் இப்பிறவியான பெருங்கடலில் வீழாமல் இருப்பது அந்த பரம்பொருளான சிவபெருமானின் திருவடியை நீ பற்றி கொண்டால் அதிலிருந்து நீ தப்பலாம் என்பதை நாம் உணர்ந்து கொள்ள வேண்டும் என்கிறார் திருமூலர். இதைத்தான் அவர் பத்து திசையும் பரம் ஒரு தெய்வம் உண்டு எத்திக்கிலாரிலை என்பதின் அமலர்க்கு ஒத்து திருவடி நீழல் சரணென தத்தும் வினைகடல் சாராது காணுமே. கிழக்கு மேற்கு தெற்கு வடக்கு தென்கிழக்கு தென்மேற்கு வடமேற்கு வடகிழக்கு மேல் கீழ் என பத்து திசைகளும் பரவி நீக்கமர நிறைந்திருப்பவன் அந்த பரம்பொருளான சிவபெருமான். எங்கே அவர் இல்லை, எல்லா இடங்களிலும் அவர் பரவி நிறைந்திருக்கிறார். எனவே மலர்களை கொண்டு அவர் திருவடியை சரணடைந்து விட்டால் அலைகடலில் ஒன்றன் பின் ஒன்றாக தாவி வருவதைப் போல துன்ப வினையால் தொடரும் பிறவியான இந்த பெருங்கடலிலிருந்து விழாமல் தப்பலாம் என்பதை நாம் உணர்ந்து கொள்ள வேண்டும் என்கிறார் திருமூலர். ஓம் நமச்சிவாய.